ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகிலுள்ள ஒருவரை நீ அதிகமாக நம்புகின்றாய். ஆனால் அவர்களுடைய நடவடிக்கை எதுவுமே சரியாக இல்லை. இதை எதற்காக உன் அப்பன் தெரியப்படுத்துகிறேன் என்றால், இதை நீ இப்பொழுதே தெரிந்து கொண்டு நிச்சயமாக இவரை உன் வாழ்க்கையிலிருந்து உடனடியாக வெளியே துரத்திவிட வேண்டும். அது மட்டுமல்ல, இவர் உன் இல்லத்திலிருந்து எடுத்துச் சென்ற எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கே மிக பெரிய பேராபத்தை விளைவித்து விடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் உன் வாழ்க்கையில் காரணமின்றி நடக்கவில்லை. உன் இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவர் என்று சொன்னவுடன் சட்டென்று உன் மனதிற்குள் யார் தோன்றுகிறார் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்க வேண்டும் என்று தேவையில்லாத முயற்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவெல்லாம் இத்தனை நாளுமே உனக்கு மட்டும் புரியவில்லை. ஏனென்றால் நீ மற்றவர்களை அதிகமாக நம்புகின்றாய். அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் பெரிதாக நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இவர்கள்தான் என்னவோ ஆபத்து காலத்தில் வந்து உனக்கு உதவி செய்ய வருவார்கள் என்று இப்போது வரை நம்பிக்கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தானே நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடி வருவார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது அப்படி அல்ல. என் பிள்ளையே, உன் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாரையும் நான் அப்படி சந்தேகப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த ஒருவரைத்தான் உன்னிடத்தில் அடையாளப்படுத்துகிறேன். என் பிள்ளையே, யாரை நாம் முழுவதுமாக நம்பி இருந்து அவர்களுடைய உதவி சமயத்தில் கிடைக்கவில்லை என்றால் அப்பொழுது வரக்கூடிய வலியும் வேதனையும் என்னவென்று உனக்கு தெரியாமல் இல்லை. இப்படிப்பட்ட வலி உன் வாழ்க்கையில் உனக்கு மீண்டும் வந்துவிடக்கூடாது என்றுதான் உன்னிடத்தில் இதனை சொல்ல அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த கருப்பனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதும் இதையெல்லாம் நீ கண்டும் காணாமல் சென்று விட்டாயானால் நாளை உனக்கு வருகின்ற ஒவ்வொரு ஆபத்திற்கும் இவர்கள்தான் காரணமாக இருப்பார்கள். நீயோ எத்தனையோ கடினமாக உழைத்தும் மிக பெரிய முயற்சிகளை எல்லாம் செய்து எதிர்பார்த்த எந்த விஷயங்களும் நடக்காமல் சோர்ந்து போயிருக்கின்றாய். என் பிள்ளையே, அதையே நீ காலம் முழுவதும் எண்ணிக்கொண்டு வருத்தப்படுகிறாய் அல்லவா? இதுவெல்லாம் உன் அப்பன் எனக்கு தெரியாமல் இல்லை. இவர்களிடத்திலிருந்து நீயாக விலகிக் கொள்ளாமல் உனக்கான நல்ல விஷயங்கள் எதுவும் அவ்வளவு எளிதில் நடந்து விடாது.
இதை நீ எதற்காக கேட்க வேண்டும்? அதற்கான அவசியம் என்னவென்றால், என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தீரப்போகிறது. இந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு அதை மட்டும் நீ சரி செய்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கைக்கான நன்மை உனக்கு நிச்சயமாக கண்முன்னே நடக்கத்தான் போகிறது. என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் சாதாரணமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாமெல்லாம் ஒருவருடைய இல்லத்திற்கு சென்றால் அங்கு உட்காரவே யோசிப்போம். அதிலும் ஒரு சட்டு தண்ணீரை வாங்கி குடிக்க வேண்டும் என்றால் கூட ஒரு முறைக்கு பல முறை யோசிப்போம் அல்லவா? ஆனால் இவர்கள் எல்லாம் சட்டென்று உன் இல்லத்திற்குள் நுழைந்து ஒரு பொருளை எடுப்பதற்கு அசாத்திய தைரியத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன, இவர்கள் என்ன காரணத்திற்காக உன்னுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்து முதலில் இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள். அதன் பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையெல்லாம் உன் அப்பன் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, அவர்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது தெரியுமா? நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்றால் அதையெல்லாம் நன்றாக தெரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்திற்கு எட்டி பார்க்க கூட வரமாட்டார்கள், ஓடி ஒளிந்து வருவார்கள். நீ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விட்டாய் என்று தெரிந்தவுடன் உன்னிடத்திலே வந்து உனக்கு ஆறுதல்கள் எப்படி சொல்வார்கள் தெரியுமா? நீ என்னிடத்தில் இந்த உதவியினை கேட்டிருக்க கூடாதா? நான் உனக்கு செய்ய மாட்டேன் என்றா சொல்லிவிடப் போகிறேன்? உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன்? நீ என்னை தேடி வந்திருக்கலாமே என்று ஆணித்தரமாக சொல்வார்கள். அதே நேரத்தில் ஒரு ஆபத்து என்ற வந்தவுடன் அவர்களிடத்தில் நீ ஓடிச் சென்று உதவியினை கேட்டால் அவர்களின் சுயரூபம் என்னவென்று அப்பொழுது உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கொஞ்சம் முன்னால் வந்திருக்க கூடாதா? ஐயோ, இப்பொழுது என்னால் முடியாது என்று சொல்லி அதை தட்டி கழிக்கத்தான் பார்ப்பார்கள். இப்படி அவர்களின் உண்மை நிலை என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு அவர்களை சோதித்து பார்க்க வேண்டிய நேரமும் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. இப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் மிக பெரிய பாடங்களை எல்லாம் கற்றுத்தரத்தான் போகிறார்கள். ஏனென்றால் இவர்களிடத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய அனுபவ பாடம் இன்னமும் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் என் பிள்ளையே, உனக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட மனதில் கிடையாது. எப்படியாவது இதனை தட்டி கழிக்க வேண்டும் என்றுதான் எதையாவது ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை வைத்தே நீயாகவே சரி என்று வந்து விடுவாய். இப்படிப்பட்டவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் நல்ல உறவினில் இருக்கிறாய் என்றால் அவர்களின் உண்மையான குணத்தை என்னவென்று தெரிந்து கொள். அதோடு இவர்கள் உன் இல்லத்திலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்துச் சென்று விட்டார்கள் என்று உன்னிடத்தில் சொன்னேன் அல்லவா? அது என்னவென்பதையும் உனக்கு தெளிவாக சொல்லிவிடப் போகிறேன். என் பிள்ளையே, இவர்கள் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்திற்கு வரும் பழக்கம் கிடையாது. ஆனால் இவர்கள் எப்பொழுது வருவார்கள் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் சிரிப்பு சத்தம் அதிகமாக கேட்டாலும் அல்லது அழுகை சத்தம் கேட்டாலும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருப்பதாக உணர்ந்தாலும் சட்டென்று எங்கிருந்துதான் ஓடி வருவார்களோ தெரியாது, ஓடி வந்து விடுவார்கள். என்ன பிரச்சனை என்று இங்கிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் என்னவென்று கேட்டு உங்களுக்குள்ளேயே புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டு போய்விடுவார்கள். என் செல்லமே, இது போன்றவர்களின் பழக்க வழக்கங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் எப்போதுமே தேவை கிடையாது. ஆனால் என்ன செய்வது, உன்னோடு பழகுவதற்கும் உன்னிடத்தில் சில விஷயங்களை கேட்பதற்கும் ஆள் இல்லையே என்று சொல்லி நீயாக இவர்களிடத்தில் சொந்த காசில் சூனியம் வைத்து கொண்டிருக்கிறாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த அப்பன் முழுவதுமாக விளக்கிச் சொல்லப் போகிறேன். இவர்கள் உன்னுடைய இல்லத்திலிருந்து எதை எடுத்து கொண்டு சென்றார்கள் தெரியுமா? அதை இந்த அப்பன் நானும் கண்ணார கண்டு விட்டேன். ஆனாலும் அந்த நேரத்தில் அவர்களை நான் ஏன் தடுத்த நிறுத்தவில்லை என்பதையும் உனக்கு சொல்லிவிடுகிறேன். பிள்ளையே, இவர்கள் உன்னிடத்திலிருந்து எடுத்த பொருள், அதுவும் உன் இல்லத்திலிருந்து உனக்கே தெரியாமல் எடுத்த ஒரு விஷயம் உன்னுடைய நிம்மதிதான். என் குழந்தையே, நிம்மதியை உன்னிடத்திலிருந்து அவர்கள் பறித்து விட்டார்கள். நீ நினைக்கலாம், அப்பனே செய்வினைகள் செய்வதற்கெல்லாம் ஏதேனும் முடியை எடுத்து இருப்பார்கள் அல்லது செருப்பினை எடுத்து இருப்பார்கள், ஒரு துணியை எடுத்திருப்பார்கள் என்று யோசித்து இருப்பாய். இந்த நிலையில் அவர்களை நாம் தேடி கண்டுபிடித்து விரட்டவில்லை என்றால் அடுத்து இதைத்தான் செய்ய போகிறார்கள். அதனால்தான் இப்பொழுதே இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். இவர்கள் அடுத்த நிலைக்கு சென்று விடாமல் தடுக்க வேண்டும் என்றால், இதை நீ உண்மையாக ஒப்புக்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக நீ இந்த விஷயத்தை செய்துதான் ஆக வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதாவது தவறான விஷயங்களை ஒவ்வொருவரிடத்திலும் சொல்லி அவர்களிடத்தில் தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் விதைத்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையானது நமக்கு நல்ல விஷயங்களை விட எதிர்மறையான விஷயங்களைத்தான் இது போன்ற நபர்கள் மூலம் கொண்டு வந்து கொடுக்கிறது. இதை இப்பொழுதே நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்கான சோதனை காலம் முடிவுக்கு வந்து விட்டது என்று அர்த்தம். இன்று இவர்கள் உன் நிம்மதியை பறித்ததோடு நிறுத்தினார்கள். நாளை நிச்சயமாக ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு சென்று உனக்கு செய்வினைகள் வைப்பார்கள் என்பதையும் நீ மறக்காதே. என் பிள்ளையே, இந்த நிம்மதியை இவர்கள் எப்படி எடுத்தார்கள் தெரியுமா? உன் குடும்ப விஷயங்கள் எல்லாவற்றிலும் மூக்கை நுழைத்து சம்பந்தமே இல்லாத ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்தில் சொல்லி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் ஒருவருக்குள் ஒருவர் நல்ல விஷயத்தை சொல்கிறேன் என்று இங்கு நாரதர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் இப்பொழுது அல்ல, பல காலமாகவே செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன சொன்னாலும் நீயும் இவர்களை நம்பி விடுகின்றாய். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உண்மை என்று நினைத்து வெகுளித்தனமாகத்தான் நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறாய். இவர்களால் தான் உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்கள் வந்திருக்கிறதே தவிர ஒருபொழுதும் நல்ல விஷயங்கள் இவர்களால் நடப்பது இல்லை. என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் நிம்மதியை மீண்டும் பெறுவதற்கு தேவையான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் இந்த karuppan உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன். அதை சரியாக நடத்தி காட்ட வேண்டியது உன்னுடைய வேலை. இதுவரை இவர்கள் செய்த விஷயங்களுக்கெல்லாம் நீயாக எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நீ இருக்கிறாய். அதை மட்டும் நீ கவனித்தால் போதும். இவர்களுக்கான தண்டனை, இவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனை நிச்சயமாக இன்னும் ஒரு மாதத்தில் கிடைத்துவிடத்தான் போகிறது. இப்பொழுதும் நீ உஷாராக இருக்காமல் எப்பொழுதும் போல கடந்து விட்டாயானால், ஐயோ அப்பனே, என் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி கதறி அழுது புலம்புவதில் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை புரிந்து கொள். வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உனக்கான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள்தான். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.